S J D Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் மிகவும் அரிய வாய்ப்பான பதினாலு மற்றும் பதினெட்டு வயதுக்கு இடையிலான மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் முக்கியமான ஒரு பயிற்சி பட்டறை, ஒரு கோர்ஸ் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த விண்ணப்பம் எவ்வாறு, எப்படி விண்ணப்பிக்கலாம், அதே போன்று எந்த அமைப்பினால், நிறுவனத்தினால் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது, இது இலவசமானதா இல்லையா என்ற பல முக்கியமான தலைப்புகளோடு இந்த காணொளியினை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் வை லீடர்ஷிப் என்ற தலைப்பில் முக்கியமாக பதினைந்து வீக்ஸ், பதினைந்து வாரங்கள் கொண்ட இந்த நிகழ்வு ஜூமின் ஊடாக நடைபெறப் போவதாகும். அதே போன்று இதற்கு விண்ணப்பிப்பதற்கான தகுதி யாருக்கு இருக்கின்றது, அதே போன்று இதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், எத்தனை பேர் இந்த இந்த பயிற்சியில், இந்த கோர்ஸினில் கலந்து கொள்ளலாம் போன்ற முக்கியமான விடயங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இதற்கு விண்ணப்பிப்பதற்கு முதலாவதாக இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற கியூஆர் கோடினை ஸ்கேன் செய்ய வேண்டும். அதே போன்று இந்த நிகழ்வானது, இந்த கோர்ஸானது ஐஒய்ஏபி, அதாவது International Youth Alliance for Peace என்ற நிறுவனத்தினால் ஆர்கனைஸ் செய்யப்பட்டிருக்கின்றது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு விண்ணப்பிப்பதற்கு இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இறுதி திகதியாக, லாஸ்ட் டேட்டாக, டெட்லைனாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு விண்ணப்பிப்பதற்கு முதலாவது அது சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். அது சம்பந்தமான விடயங்களை பொறுத்த மட்டில் அவர்களுடைய உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்திலே பதிவிட்டிருக்கின்றார்கள். அதாவது code three, code code two leadership ட்ரைனிங்காக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ரோக்ராமானது கிட்டத்தட்ட எவ்ரி ஃப்ரைடே, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு மாலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது பிஎம் தொடக்கம் வரை ஜூமின் ஊடாக நடைபெற உள்ளதாகவும், அதே போன்று இது டோட்டலாக பதினைந்து வாரங்கள் நடைபெற இருக்கின்றது ஜூமின் ஊடாக. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு இறுதி திகதியாக முப்பத்தி ஓராம் திகதி, இந்த மாதம் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு விண்ணப்பிப்பதற்கான லிங்கினையும் அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மேலே காட்டப்பட்ட அந்த படத்தில் உள்ள கியூஆர் கோடினை ஸ்கேன் செய்வதன் ஊடாக இந்த லிங்க்கும் நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது அந்த லிங்குக்கு நாம் டச் செய்யும் சந்தர்ப்பத்தில் எந்த இடத்தில் எப்படியான அந்த ஃபோம் இருக்கின்றது, அதே போன்று அந்த ஃபோனை ஃபோமினை எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் போன்ற விடயங்களை பார்ப்போம்.
ஆம், வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த கியூஆர் கோடினை நாம் ஸ்கேன் செய்வதனூடாக இப்படியான ஒரு கூகுள் ஃபார்மினை நாம் பெற்றுக்கொள்வோம். அதாவது கால் ஃபார் யங் லீடர்ஸ், பதினாலு தொடக்கம் பதினெட்டு வரையான மாணவர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை நாட்டைச் சேர்ந்த பதினாலு தொடக்கம் பதினெட்டு வயதுக்கு இடையிலுள்ள மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். எலிஜிபிலிட்டியாக இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ப்ரோக்ராம் சம்பந்தமான விடயங்களும் இங்கே இவர்களுடைய கூகுள் ஃபார்மிலேயும் இவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த லீடர்ஷிப் ட்ரைனிங்கை பொறுத்த மட்டில் ஸ்கில்ஸ், அதே போல் நாலேஜ், அதே போல் கான்ஃபிடென்ஸ், அதே போல் பாசிட்டிவ் மைண்ட் செட்டை உருவாக்குதல் போன்ற விடயங்களை ஒவ்வொருவருடைய கம்யூனிட்டியிலே தேவையான அந்த நாலேஜ் ஸ்கில்ஸை பயன்படுத்தி பாசிட்டிவ் சேஞ்சை உருவாக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு லீடர்ஸையும் உருவாக்க வேண்டும். அதே போன்று இந்த டொபிக்கில் இந்த சீரியஸில் கலந்து கொள்கின்றவர்கள் எவ்வாறான விடயங்களை பெறுவார்கள், அதே போன்று இந்த ஒரு செஷனில் அவர்கள் எப்படியான விடயங்களை அந்த சர்டிஃபிகேஷனுக்காக பெற வேண்டும். உதாரணத்துக்கு இங்கே பார்ட்டிசிபேஷன் பண்ணுறவர்களுக்காக must complete a minimum of எண்பது வீதமான அட்டெண்டன்ஸ், அதாவது ஜூமின் ஊடாக கிளாஸ்கள் நடைபெறும் சந்தர்ப்பத்தில் எண்பது வீதமான அட்டெண்டன்ஸ் கட்டாயமாக இந்த ட்ரைனிங் செஷனிலே ஒவ்வொரு பார்ட்டிசிபேட் பண்ணி, அதாவது இதற்காக விண்ணப்பித்து செலக்ட் பண்ணப்படுகின்ற மாணவர்கள் எண்பது வீதமான அட்டெண்டன்ஸை க கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சர்டிஃபிகேஷன், அவர்களால் வழங்கப்படுகின்ற அந்த சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேஷனுக்கு அவர்கள் தகுதியுடையவர்களாக இருப்பார்கள் போன்ற ரெக்யூர்மெண்ட்ஸ்களையும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முழுமையாக இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை கம்ப்ளீட் பண்ணுறவர்களுக்கு சர்டிஃபிகேஷன் வழங்குவதாகவும் அவர்களுடைய சர்டிஃபிகேஷன் வழங்குவதாகவும் அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று முக்கியமாக இது இந்த ப்ரோக்ராமை பொறுத்தமட்டில் எம்பவர்மெண்ட், அதே போல் ஸ்கில் டெவலப்மெண்ட், அதே போல் கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட், அதே போல் இம்பேக்ட் போன்ற இப்படியான ஒப்ஜெக்டிவ்களை அடிப்படையாக கொண்டு இந்த ப்ரோக்ராம், இந்த Leadership Training ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது முழுவதுமாக ஜூமின் ஊடாக நிறைய நடைபெறுவதாகவும், அதே போன்று இதற்கான ஏனைய விடயங்கள் சம்பந்தமான விவரங்களும் அவர்களுடைய உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்திலும், அதே போன்று அந்த அங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற லிங்கின் ஊடாக செல்வதின் ஊடாக பெற்றுக்கொள்கின்ற கூகுள் ஃபார்மினிலும் அவர்களுடைய விடயங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான விடயங்களை பொறுத்தமட்டில் முதலாவதாக சப்மிட் this application form, அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற அப்ளிகேஷன் ஃபார்மை முதலில் ஃபில் பண்ண வேண்டும், சப்மிட் பண்ண வேண்டும். நெக்ஸ்ட் கொடுப்பதினூடாக அப்ளிகேஷன் ஃபார்முக்கு செல்ல முடியும். அதே போன்று அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு இமெயில் நீங்கள், அதாவது எந்த இமெயிலினூடாக நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணுவீர்களோ அந்த இமெயிலுக்கு ஒரு விண்ணப்ப ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போன்று உங்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு ரிவ்யூ பார்க்கப்பட்டு நீங்கள் செலக்டாக இருக்கின்றீர்களா, இந்த கோர்ஸுக்கு நீங்கள் செலக்டாக இருக்கின்றீர்களா இல்லையா என்ற விடயங்களும், அதே போன்று நீங்கள் செலக்டாக இருந்தென்று சொன்னால் ஒஃபிஷியலான இன்விடேஷன், இந்த ப்ரோக்ராம் சம்பந்தமான இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றீர்கள், தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற சம்பந்தமான உத்தியோகபூர்வமான ஒரு இன்விடேஷனும் அழைப்பும் உங்களுக்கு இமெயில் உண்டா இமெயில் ஊடாக வருவதாகவும், அதே போன்று ஒஃபிஷியல் குரூப்பிலே செலக்ட் பண்ணப்படுபவர்கள் எட் பண்ணப்படுவார்கள் என்ற விடயங்களும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மேலதிக தகவல்களையும் அந்த இமெயில் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பின் ஊடாக அவர்கள் அறிய தருவார்கள் செலக்ட் பண்ணப்படுபவர்களுக்கு என்ற பல விடயங்களும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களுடைய உத்தியோகபூர்வ வெப் தளமாக இருக்கலாம், அதே போன்று ஃபேஸ்புக் தளமாக இருக்கலாம், அதே போன்று அவர்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த போஸ்டர், இந்த பேனரின் ஊடாகவும் நமக்கு தேவையான தகவல்களையும், அதே போன்று கியூஆர் கோடுக்கு செல்வதன் ஊடாகவும் நமக்கு தேவையான தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது இந்த ப்ரோக்ராமானது பெட்ச் டூ, அதாவது வை லீடர்ஷிப் என்ற அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமின் பெட்ச் டூ ஆக இந்த ப்ரோக்ராம் பெட்ச் டூக்கான கோ அப்ளிகேஷனாக இது கோல் பண்ணப்பட்டிருக்கின்றது. எனவே பதினாலு தொடக்கம் பதினெட்டு வயது கொண்ட இலங்கையைச் சேர்ந்த மாணவர்கள் அனைவரும் விண்ணப்பிக்க முடியும். எனவே விண்ணப்பித்து இதன் இந்த வாய்ப்பினை தவறவிடாமல் பெற்று கலந்து கொண்டு சிறந்ததொரு கம்யூனிட்டியை உருவாக்குவதற்கான லீடர்களை இந்த இடத்திலிருந்தே நாம் ஆரம்பிக்க வேண்டும். எனவே அறிந்தவர்களும் அறியாதவர்களுக்கு இந்த விடயங்களை ஷேர் செய்து உங்களுக்கு தேவையான மேலதிக தகவல்கள் வேண்டும் என்று சொன்னாலும் எமது டிஸ்கிரிப்ஷன் சேனலில் இதனுடைய லிங்கினையும் நாம் பதிவு செய்வோம். அதே போன்று இன்னும் மே மேலதிகமான தகவல்கள் வழிகாட்டல்கள் வேண்டுமெனில் எமது தொலைபேசி அழ அழைப்பிதழையும் நாம் எமது டிஸ்கிரிப்ஷன் சேனலில் பதிவிட்டுள்ளோம். உங்களுக்கு தேவையான விடயங்களை வாட்ஸ்அப்பின் ஊடாகவும் தொடர்பு கொண்டு அணுக முடியும். அதே போன்று விண்ணப்பம் சம்பந்தமான கைட்லைன்ஸ்களும் அணுக முடியும் என்ற சில முக்கியமான விடயங்களையும் கூறிக்கொண்டு மேலதிகமான இதே போன்று பல முக்கியமான சுவாரஸ்யமான தேவையான இலவசமான வழிகாட்டல்கள், அதே போன்று கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள், வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒர்க் ஷாப்ஸ் மற்றும் ஸ்காலர்ஷிப்ஸ் போன்ற விடயங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள விரும்பினால் தொடர்ந்தும் எமது எமது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மகிழ்ச்சியான செய்வ செய்தியையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.